நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
அருந்ததியருக்கான 3% உள் இட ஒதுக்கீட்டை தான் எதிர்க்கவில்லை என்றும், ஆனால் 3% இட ஒதுக்கீடு அல்லாமல் மீதமுள்ள 15%த்திலும் அருந்ததியருக்கு இட ஒதுக்கீடு அளிப்பதை தான் எதிர்க்கிறேன் என கிருஷ்ணசாமி கரூரில் பேட்டி. புதிய தமிழகம் கட்சி சார்பில் மாஞ்சோலை மக்களின் மண்ணுரிமை மீட்பு மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அதன் நிறுவன தலைவர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில், அருந்ததியருக்கு 3% இட ஒதுக்கீடு கொடுங்கள், ஆனால் மீதம் இருக்கக்கூடிய 15%த்தில் அருந்ததியர்களுக்கு எந்தவித இட ஒதுக்கீடும் அளிக்கக்கூடாது. ஆனால் இப்பொழுது 3% கொடுத்த பிறகும் மீதமுள்ள 15%த்திலும் அருந்ததியருக்கு இட ஒதுக்கீடு அளிக்கப்படுகிறது. எனவே இதை நான் எதிர்க்கிறேன். இந்த இட ஒதுக்கீடு சட்டம் என்பது உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டி நெறிமுறைக்கு எதிரானது. எனவே புள்ளி விபர தரவுகளின் அடிப்படையில் இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும். ஆனால் அதன்படி இந்த 3% இட ஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. இதை கண்டித்தும் வரும் மே 17ஆம் தேதி திருச்சியில் பிரம்மாண்டமான பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. 3% இட ஒதுக்கீட்டை அன்றைய முதல்வர் ஜெயலலிதா கடுமையாக எதிர்த்தார். ஆனால் இன்று எதிர்க்கட்சி தலைவராக உள்ள எடப்பாடி பழனிசாமி இது குறித்து பேச மறுக்கிறார். அமலாக்கத்துறை தமிழகத்தில் தனது இரண்டாவது தலைமையகத்தை அமைத்தால் தான் தமிழகத்தின் ஊழலை ஒழிக்க முடியும். 2023ஆம் ஆண்டே தமிழகத்தில் 1 லட்சம் கோடிக்கு மேல் ஊழல் நடந்துள்ளது என ஆளுநரிடம் மனு கொடுத்தேன். அன்றே 1 லட்சம் கோடி என்றால் இன்று 1.25 லட்சம் கோடிக்கு மேல் ஊழல் நடந்திருக்கும் என கிருஷ்ணசாமி பேசினார். News 21 செய்தி தமிழ்நாடு செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.